மறுமையில் நன்மையின் தராசு என்ன செய்யுது? வைக்கப்படுது. வைக்கப்படும் போது நன்மையும் தீமையும் சரியாக இருந்தால் அவருடைய நிலை என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க. சரி, ரைட்டு. அதாவது நன்மையின் தராசு தீமையின் தராசு அப்படிங்கிறப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மை கணத்தால் சொர்க்கம் அப்படிங்கிறான், தீமை கணத்திருந்தால் நரகம் அப்படிங்கிறான். சரிங்களா? இது முதல்ல விளங்கிக்கணும். அப்போ வந்து நன்மையின் தராசு வந்து நல்லவர்களுக்கு கணத்திருக்கும், தீயவர்களுக்கு தீமையின் தராசு கணத்திருக்கும் அப்படிங்கிறதான் இஸ்லாம் சொல்லித்தர கான்செப்ட். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது நன்மையும் தீமையும் எப்போ சமமாகும்? லா இஸ்தவி அஸ்ஹாபுன் நாரி வ அஸ்ஹாபுல் ஜன்னா அப்படிங்கிறான். சொர்க்கவாசிகளும் நரகவாசிகளும் என்றைக்குமே சமமாக மாட்டாங்க. அப்போ நன்மையும் தீமையும் வந்து சமமாக இருப்பதற்கான ஒரு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத முதல்ல விளங்கிக்கணும். ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து நன்மையும் தராசும் தீமையும் தராசும் கனமாக இருக்குன்னா எதை வைத்து அங்கே ஒரு மனிதன் குற்றவாளியாக பார்க்கப்படுவான் அப்படின்னா அவன்கிட்ட இருக்கக்கூடிய சிறுக்கையும் குஃபரையும் வைத்து தான் பிரதானமான குற்றவாளியாக பார்க்கப்படுவான். பிரதானமான குற்றவாளி எப்படி பார்க்கப்படுவான்? சிறுக்கும் குஃபரும் தான் பிரதானமான குற்றம். ஒரு மனிதன்ட்ட சிறுக்கும் இல்லை குஃபரும் இல்லை அப்படின்னா இந்த இரண்டும் இல்லாத ஈமானோடு மற்ற பாவங்கள் அவன்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அல்லாஹ் நாடுனா மன்னிப்பான், அல்லாஹ் நாடுனா என்ன செய்வாங்க? தண்டிப்பான். சரிங்களா? இப்போ ஒரு மனிதன்ட்ட வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யா இப்னு ஆதம் லவ் ஆதைத்தனி பி குராபில் ஹர்தி ஹதாயா, நீ பூமி நிறைய பாவம் செஞ்சுட்டு வர, வலம் துஷ்ரிக் பி வலம் யுஷ்ரிக் பி ஷையா, எனக்கு எந்த விதமான இணையும் வைக்காமல் வந்த அப்படின்னா அந்த பூமி நிறைய நான் உனக்கு நன்மையை கொடுத்து என்ன செய்கிறேன், உன்னை வந்து நான் சொர்க்கத்தில் நுழைச்சிட்றேன் அப்படிங்கிறான். அப்போ அந்த அடிப்படையில் ஒரு மனிதன் இறை நம்பிக்கையோடு இருக்கிறான் அப்படின்னா அப்படி இறை நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவனுடைய பாவங்கள் வந்து அழிக்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அவனுடைய பாவம் நன்மைக்கு ஈக்குவலாக இருந்தால் அதற்கு தண்டனை தரப்படுவதற்குமான வாய்ப்பு இருக்குது. பாவிகளை பொறுத்த வரைக்கும் சிறுக்கும் குஃபரும் உள்ளவங்களுக்கு நன்மைகளை இருக்காது. ஏன் அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய நன்மைகள் எல்லாம் அழிந்துவிடும். அல்லாஹ் சொல்கிறான், எவர்கள் இறை மறுப்பாளர்களாக இருக்கிறாங்களோ வல்லதீன கஃபரு ஆமாலஹும் க சராபிம் பிகியா அப்படிங்கிறான். இறை மறுப்பாளர்களாக இருக்கக்கூடியவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னா காணல் நீரை போன்றது. யஹ்சபுஹு தம்ஆனு மா, தண்ணீர் இருக்குது என்ன நினைச்சு தாகத்தில் உள்ளவன் போவான், அங்கே போனால் என்ன இருக்காது, தண்ணீரே இருக்காது. அப்போ அவனுடைய செயல் வந்து அழிஞ்சு ஒன்றும் இல்லாமல் ஆயிரும் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். இணை வைப்பாளர்கள் அப்படிங்கிறப்ப வலவ் அஷ்ரக்கு ல ஹபித அன்ஹும் மா கானு யாமலூன், அவர்கள் இணை வைப்பாளர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுடைய எல்லா விதமான செயல்களும் அழிந்துவிடும் அப்படிங்கிறான். அப்போ ஒரு பாவிக்கு நன்மை தராசில் எதுவுமே இருக்காது அப்படிங்கிறத விளங்கிக்கணும். ஒரு நல்லவர் இருக்கிறார், நல்லவர்னா அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றுகின்றார். அவர்கிட்ட பாவங்கள் இருக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு பாவங்கள் இருக்கோ அந்த அளவுக்கு, அது குறைவாக இருந்தாலும் கூடுதலாக இருந்தாலும். இப்போ ஒரு சிலருக்கு பாவம் இருக்கும், லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும் சொல்லியிருப்பார், முறைப்படி லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் உறுதியாக இருப்பார். அவர்கிட்ட எந்த விதமான செயலும் இல்லை அப்படின்னா அதற்கேற்றாற்போல் தண்டனை அனுபவிச்சுட்டு தான் அவர் என்ன செய்வார், சொர்க்கம் செல்வார். அப்போ அந்த அடிப்படையில் ஒருத்தர்ட்ட பாவங்கள் நிறையா இருக்குது அப்படின்னா அவர்கிட்ட குஃபரும் ஷிர்க்கும் இல்லை அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அதற்கு அல்லாஹ் மன்னிக்கவும் செய்யலாம், தண்டிக்கவும் செய்யலாம்.